என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்,
தமிழ் வளர்ச்சித் துறையில் உதவி இயக்குநர் பணிகளுக்கு தமிழ் எம் ஏ பயின்ற ஐம்பது சதவீதம் பேருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் தகவல். பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டம் செயல்படுத்திய முன்னாள் முதல்வர் காமராஜர் மற்றும் இத்திட்டம் செயல்படுத்த காரணகர்த்தாவாக முன்னாள் மத்திய அமைச்சர் சி. சுப்பிரமணியம், சட்டமன்ற உறுப்பினர் V K Palaniswami, N Mahalingam உள்ளிட்டவர்கள் நினைவாக பொள்ளாச்சி உடுமலை சாலையில் உள்ள கண்காணிப்பு பொறியாளர் அலுவலக வளாகத்தில் நான்கு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் மதிப்பில் நினைவு மணிமண்டபம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளை செய்தி மற்றும் விளம்பரத்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் சாமிநாதன் இன்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அவருடன் பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி உள்ளிட்ட அதிகாரிகள் உடனிருந்தனர். பின்னர் அமைச்சர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது பரம்பிக்குளம் ஆழியார் பாசன பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டம் செயல்படுத்துவதற்கு காரணமாக இருந்த முன்னாள் முதல்வர் காமராஜர் உள்ளிட்ட நான்கு பேருக்கு மணிமண்டபம் கட்டும் பணிகள் விரைவில் முடிக்கப்படும் என்றார். இந்த மணிமண்டபத்தில் அமைக்கப்பட உள்ள அவர்களுக்கு திருவுருவ சிலைகளுக்கு ஆண்டுதோறும் அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்படும் என்று தெரிவித்த அமைச்சர், தமிழ் வளர்ச்சித்துறையில் தமிழில் எம் ஏ பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கு டி என் பி சி மூலமாக உதவி இயக்குநர்கள் நியமனம் என்ற நடைமுறை இதுவரை இல்லை. தமிழ் எம் ஏ படித்தவர்களுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று முதல்வர் உத்தரவிட்டதன் அடிப்படையில் ஏற்கனவே தட்டச்சராக பொறுப்பேற்று அதன் பின் கண்காணிப்பாளராக பணியாற்றிய பின்பு உதவி இயக்குநராக பதவி உயர்வு வழங்கப்பட்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். வரும் காலங்களில் ஐம்பது சதவீதம் தமிழ் எம் ஏ படித்தவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படும் என தெரிவித்தார்.
முடித்தவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மூலமாக உதவி இயக்குநர்கள் நியமனம் இதுவரை அப்படி இல்லை. அது புதிதாக நடைமுறைக்கு வர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தமிழ் வளர்ச்சித்துறையில் முதல்ல தமிழில் படித்தவருக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்று சொன்ன உத்தரவின் அடிப்படையில் உதவி இயக்குநராக ஏற்கனவே டைப்பிஸ்டாக ஜாயின் பண்ணி பொ- பொறுப்பேற்று, அதற்கு பிறகு கண்காணிப்பாளர்களாக பொறுப்பேற்று, அதற்கு பிறகு உதவி இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். எனவே இனிமேல் ஐம்பது சதவீதம் எம்ஏ தமிழ் படித்தவர்களுக்கு அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது நடைமுறைக்கு விரைவில் வர இருக்கிறது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.